கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நம்முடைய இந்த யூடியூப் மூலமாக நிறைய தேவனுடைய வார்த்தை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கீங்க, அதற்காக நன்றி. சப்ஸ்கிரைப் நிறைய பேர் பண்ணியிருக்கேன், அதற்காகவும் உங்களுக்கு நன்றி. தேவனுடைய அன்பிலே நீங்கள் இருக்கிறதற்காக தேவாதி தேவன் மூலமாக உங்களுக்கு நன்றி செலுத்துகிறேன். ஒவ்வொரு நாளும் நீங்கள் இதை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், அதற்காக உங்களுக்கு நன்றி. உங்களுக்கு அந்த போன கர்த்தருடைய வார்த்தையில் எப்படி உறுதியாக இருக்க வேண்டும் என்ற அந்த தொடரை நான் முடித்திருக்கிறேன். இப்பொழுது நாம் ஒரு புதிய தொடருக்குள்ளே நாம் போகிறோம். அதனுடைய ஒரு மெயின் பாயிண்ட் அந்த இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அது என்ன தேவை, ஏன் தேவைப்படுகிறது, இது எப்படி அப்படி என்று இன்று நான் அந்த அந்த தொடருடைய அதனுடைய தொடர்புடைய டைட்டில் என்னென்னா பொருளாதார செழிப்பு. இந்த உலகத்தில் பொருளாதார செழிப்பு என்பது மிக முக்கியமானது. அதில் தேவன் நம்மை எப்படி அதை தருகிறார் என்பதுதான் நான் என்ன தொடர்ந்து போ போட போகிறேன். ஆனால் இன்று நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது கர்த்தர் எப்படி இதை செய்கிறார், ஏன் இந்த கர்த்தர் நமக்குள்ளே எப்படியெல்லாம் இதை செய்ய தூண்டுகிறார் எப்படின்னு பார்ப்போம். இந்த கர்த்தர் வந்து நல்ல நல்லவர் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது. ஏனென்றால் சில விஷயங்கள் இப்போ நமக்கு பொருளாதார செழிப்பு இல்லைன்னு வச்சாங்களேன், என்ன கர்த்தர் என்னம்மா எவ்வளோதான் தான் கோயிலுக்கு போகிறோம், ஜெபம் பண்ணுறோம், ஆனாலும் இந்த தெய்வம் நமக்கு செய்ய மாட்டார், இவர் நல்லவரா இல்லை இவர் கெட்டவரா, இப்படி நிறைய விஷயங்கள் மனதுக்குள்ளே தோன்றுகிறது. மனிதனுடைய வாழ்க்கையிலே பிரச்சனைக்குள்ளே அவன் மா இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு தோட்டு தோன்றுகிறது அவனுக்கு. கர்த்தர் நல்லவர் என்பதை அறிந்து கொள்வதுதான் இந்த ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில். அவர் நல்லவர், ஏனென்றால் அவர் எப்பொழுது உங்கள் கூட இருக்கிறார். பல்வேறு கஷ்டங்கள், பொல்லாப்புகள், நோய்கள், இதையெல்லாம் தரித்திரம், இந்த தொல்லைகள் எல்லாம் இந்த உலகத்திலே ஏங்கி கொண்டு இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு பிரச்சனைக்குள்ள. அதனால தான் நிறைய பேர் கடவுள் இருக்காரா இல்லையா அப்படிங்கிறதுலே ஒரு பெரிய கேள்வியாக இருக்கிறார். அவர் நல்லவரா, நல்லவராக இருந்தால் ஏன் இந்த பிரச்சனை வருது, நல்லவராக இருந்தால் ஏன் இந்த நோய் நொடிகள்லாம் வருது, அவர் இப்படி இருந்தால் ஏன் இப்படி, இப்படி நிறைய கேள்வி கேட்குறவங்க நிறைய கர்த்தரை நோக்கி இந்த மாதிரி கேள்வி கேட்குறவங்க ரொம்ப இருக்கிறாங்க. ஆ கஷ்டமான அந்த உலகத்திலே கர்த்தர் இந்த மாதிரி ஒரு காரியத்தை இருக்கு. இந்த கஷ்டமான உலகத்திலே கர்த்தர் அதை நமக்கு அதை காண்பிக்கிறார், இப்படிப்பட்ட ஒரு இது இருக்கிறது என்று. ஆ கிறிஸ்து இருக்கிறது. ஆனால் கிறிஸ்துவனுடைய சுவிசேஷமே என்ன அப்படின்னா, அந்த வாழ்க்கையில சாராம்சம் என்னன்னா, கர்த்தர் இந்த உலகத்திலே முதல்ல என்ன செய்கிறார், சிருஷ்டிக்கிறார். எப்படி அதை எல்லாம் வார்த்தை மூலமாக சிருஷ்டித்து மனிதனுக்கு ஆக உண்டு பண்ணுகிறார். எதுலாட்டும் ஒரு குறை இருக்கா? அதுல எல்லாமே இருக்கு பாருங்க. பொருளாதார செழிப்பு எல்லாமே உள்ள வச்சிருக்கிறார் பாருங்க. அவருக்கு அவனுக்கு பெரிய அளவுல ரெண்டே ஒரே ஒருத்தனுக்கு தான். ஆனா அவனு அவனுக்கு அவருக்கு உண்டு பண்ணியிருக்கார் பெரிய அண்டா சராசரியே உண்டு பண்ணியிருக்கிறார். எல்லாம் மிகப்பெரிய அற்புதமான தோட்டங்கள், பழங்கள், வரு கற்கங்கள் எல்லாமே உண்டு பண்ணி வச்சிருக்கிறார். ஒரு மனுஷனுக்கு இவ்வளவு தேவையா? ஆனால் பாருங்க, அந்த கர்த்தர் பாருங்க எவ்வளவு எவ்வளவு செழிப்பு உண்டு பண்ணியிருக்காரு. தேவைக்கு அதிகமாக அவர் உண்டு பண்ணியிருக்கிறார். அதனால தான் அந்த இந்த வீடியோல நல்லா மெதுவாக நிதானமாக கேளுங்க. அதாவது கர்த்தர் எப்படி இந்த பொருளாதார செழிப்பை எப்படி நமக்கு அதை கற்றுக் கொடுக்கிறார், எப்படி அதை நாம் அதை நாம் கண்டிப்பாக அதை பெற வேண்டும் என்பதுதான் நம்முடைய வாழ்க்கையின் மிகப்பெரிய ஒரு நோக்கமாக இருக்க வேண்டும். முதலாவது என்ன பண்ணிருக்கார்? சிருஷ்டித்திருக்கிறார். ஆ இந்த இந்த சிருஷ்டித்து இது எல்லாமே அது ஒரு நல்லதென்று கண்டார். ஆ நல்ல ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தினார். அவனுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தினார். இது முதலாவது. ரெண்டாவது என்ன பாருங்க, நல்ல ஒரு சிருஷ்டிக்குள்ள ஒரு கெட்ட காரியங்கள் அந்த பாவத்தின் மூலமாக உள்ள வந்து விட்டது. முதல்ல எல்லாமே கிளீனாக பண்ணிட்டாரு, அங்கே உள்ள பாவம் கிடையாது. அதற்கு அப்புறம்தான் என்ன நடக்குன்னா, இந்த தரித்திரியம், நோய்கள், ஆ பாவ செயல்கள் எல்லாமே எப்பொழுது நடக்கிற அந்த ஆதாம் எப்பொழுது அந்த இடத்துல எங்க அந்த இடத்துல உள்ள பாவங்கள் நிகழ்ந்ததோ அதன் முதற்கொண்டு இது என்ன நடக்கிறது என்றால், அங்கே இந்த மாதிரி ஒரு பிரச்சனைக்குள்ளே அவன் வந்து விடுகிறான். அதனால தான் இந்த உலகத்துல எல்லாமே அந்த மாதிரி சிக்கி கொண்டு இருக்கிறார்கள். பொருளாதார பிரச்சனை, அந்த பிரச்சனை, நோய் பிரச்சனை, எல்லாம் பிரச்சனை. இதிலிருந்து விடுவிக்க, இதிலிருந்து எப்படி அதை விடுவிக்க வேண்டும்ல? இப்போ ஒருத்தன் அது பாவம் பண்ணிட்டான், இப்போ அதை மீட்கொள்ளணும், அதை எப்படி அதை பூர்த்தி பண்ணணும்? அதுக்குத்தான் இயேசு கிறிஸ்து அந்த இரட்சகர் வந்தார். இந்த தேவாதி தேவன் மனிதனாக வந்து ரட்சித்து அதை மீட்பு மூலமாக நமக்கு தந்திருக்கிறார். இழந்ததை அனைத்தும், இழந்ததை அனைத்தும் என்றால் அதனுடைய எல்லாமே, அதனுடைய ஐஸ்வர்யங்கள், நோய் நோய் நொடிகள் எல்லாமே அவன் நமக்கு ரொம்ப சாபத்திலே உண்டு பண்ணான். அதை அனைத்தையுமே அந்த மாதிரி அந்த நோய் நொடிகள் எல்லாம் எல்லாத்தையும் நீக்கிட்டார். நீக்கி சுகத்தை கொடுக்கிற அந்த ரட்சிப்பை நமக்கு தந்துட்டார். ஏன்னா அது முந்தி இருந்துச்சு, ஆனால் இப்போ இல்லை. செய் அதுக்கப்புறம் செய்து முடித்து பரலோகத்தில் பரலோகத்தில் அவர் இருக்கிறார். திரும்ப அவர் வரப்போகிறாரா? ஆனால் அது நிச்சயம். மீட்பு மூலமாக நமக்கு செய்து முடித்த காரியத்தின் முழுமையாக செயல்பட அந்த காரியம் செயல்பட போகிறது. இது எப்படி நாம் அந்த மாதிரி ஒரு காரியம் திரும்ப வரும்போது சாகாத உலகம், பாவம் இல்லாத ஒரு உலகம், புதிய உலகம், புதிய பூமி எல்லாத்தையுமே அவர் புதுப்பித்து நமக்கு அவர் தருகிறவர். மீண்டும் அவர் வருகிறார். அதை நாம் விசுவாசிக்கிறோம். சுவிசேஷத்தின் இதுதான் சாராம்சம். இந்த உலகத்திலே சுவிசேஷம் என்பது அவர் முதல்ல மறுபடியும் ஒரு தரிசனம் அவர் சிருஷ்டித்தார். அது சிருஷ்டித்தின் மூலமாக பாவம் வந்தது. அந்த பாவத்தை அதெல்லாம் நீக்கி புதிதாக அவனுக்கு மறுபடியும் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் மூலமாக எல்லா ஆசீர்வாதத்தையும் அவர் கொடுக்கிறார். இதுதான் இந்த சுவிசேஷத்தின் சாராம்சம். ஏனென்றால் இந்த சுவிசேஷத்தை நாம் தெளிவாக புரிந்து கொள்ளவில்லை இல்லை என்றால் பொருளாதார செழிப்புக்குள்ள வர முடியாது. அந்த மீட்பில் தான் அந்த பொருளாதார இதே இருக்கிறது பாருங்க. அந்த நிலை இருக்கு. உலகம் இப்படிப்பட்ட ஒரு உலகத்தை அவர் வந்து ஒரு ஒரு மோசமான உலகத்தை அவர் உண்டு பண்ணவில்லை. பாவத்தின் நிமித்தம் இப்படி ஆகியிருக்கிறது. அந்த பாவம் அவர் எல்லாமே நல்லது கண்டு கண்டார். ஆனால் இப்போ பாருங்க, என்ன பிரச்சனை, என்ன என்ன கஷ்டங்கள் இந்த பூமியில, எதை எங்கே போங்க யாருக்கும் பிரச்சனையே இல்லை அப்படின்னு யாருமே கிடையாது. ஏதாட்டும் ஒரு பிரச்சனை, ஏதாட்டும் ஒரு மேற்கொள்ள வேண்டிய, ஏதாட்டும் ஒரு கஷ்டத்தை அவன் மேற்கொள்ள வேண்டிய, அவனை எப்பொழுதும் இந்த புவி விசை எப்படி இழுக்குதோ அதே மாதிரி அவனை ஒவ்வொரு நொடியும் இழுத்து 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 வருகிறது. அவனை மேல் நோக்கி போறதுக்கு அவனுக்கு செயல்படுறதுக்கு அந்த சிந்தனையே கொடுக்க மாட்டேங்குது. ஏனென்றால் அப்படித்தான் இந்த இந்த பாவமான அந்த உலகத்திலே அப்படி அப்படி படைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதுக்குத்தான் நிவாரணம் என்னது? இயேசு கிறிஸ்துவின் ரத்தம். அந்த மீட்பை நாம் அறிந்து கொள்ளும் பொழுது எப்படி புவியீர்ப்பு விசையோடு இருந்தும் இந்த பிளேன் எப்படி பறக்குது பாருங்க. இந்த பிளேன் புவியீர்ப்பு ஆக பா அப்படி பார்க்க போனால் அது இழுக்க தானே செய்யணும், ஏன் மேலே போகுது? அதான் தேவனுடைய அந்த அந்த ரகசியம் தான் தேவனுடைய அந்த இரத்தத்தின் மூலமாக நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த மீட்பு. அதை நாம் கை அதை பெற்று நாம் அதை கையாளும் பொழுது, அதை நாம் கற்றுக்கொள்ளும் பொழுது செழிப்பான வாழ்க்கை உங்கள் வீட்டிலே வரும். அப்பொழுது நீங்கள் பார்ப்பீங்க, உங்களுக்கு வீடு நிறைய எப்பொழுது செல்வங்களாகவே இருக்கும். ஆ நகைகள் எல்லாமே, ஐஸ்வர்யம், எல்லா சம்பத்துகளும், சுகம், பலன் எல்லாமே உங்களுக்கு ஒரு குறை இருக்காது. எப்பொழுது அந்த மீட்பை நீங்கள் அறிந்து கொள்ளும் பொழுதுதான், கிறிஸ்துக்குள்ளதான் அந்த செழிப்பு இருக்கிறது, வேற எங்க இருக்கு? கிறிஸ்துவை நீங்க பார்க்கும் பொழுதுதான் அந்த செழிப்பை நீங்க கண்டடைவீங்க. கர்த்தர் நல்லவர் என்பதை நீங்க அப்பொழுதுதான் நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். சுவிசேஷம் என்பது நல்ல கடவுள், நல்ல பரலோக தகப்பன், இப்படிப்பட்ட ஒரு வார்த்தைகளை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அவர் எனக்குள்ள இருக்கிறார். ஆவி, ஆத்மா, பொருள், இந்த மாதிரி கையின் பிறகு ஒவ்வொரு அம்சத்தில் இருந்தும் தேவ் இந்த மாதிரி ஒரு வார் இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்டை நாம் காண்பிக்கலாம். கர்த்தர் நல்லவர் என்பது இந்த மாதிரி ஒரு கா இந்த எடுத்த அந்த காரியத்தை நாம் காமிக்கலாம். பொருளாதார செழிப்பு மூலமாகத்தான் இப்பொழுது கர்த்தர் நல்லவர் என்பதை நான் இந்த மாதிரி காண்பிக்க போகிறேன், நாம் பார்க்க போகிறோம். என்னுள்ள அடுத்த வீடியோவிலிருந்து கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் எப்படி அந்த வார்த்தை மூலமாக அவருடைய அவர் செய்கிற அந்த செழிப்பை குறித்து அவர் எப்படி நமக்கு கற்றுக் கொடுக்கிறார் என்பதுதான் அடுத்த வீடியோவிலிருந்து நாம் கற்றுக்கொள்வோம். என்று அவருடைய அவர் எப்படி இந்த இதையெல்லாம் இதை எப்படி செழிப்பு கொண்டு அவர் வருகிறார் என்பதை நாம் பார்த்துக் கொள்வோம். பொருளாதாரம் மிகவும் முக்கியம் ஒரு அம்சமாக இருக்குது இந்த உலகத்தில். வந்து பாருங்க, பொருளாதார வாழ்க்கை வந்து மிக மிக முக்கியம். பொருளாதாரம் முக்கியம் இல்லைன்னு சில பேர் சொல்றாங்க. எப்படி அவங்க சொல்றாங்க, போதும் எங்களுக்கு ஒன்றுமே வேண்டாங்க, எல்லாமே பரலோகத்தில் தான் இருக்குங்க, ஒன்றுமே வேண்டாம்னு சொல்லி சில பேர்கள்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். நல்ல நல்ல வேலையிலிருந்து விட்டு ஆ அப்படி விட்டு இப்படி விட்டு ஒன்றுமே தரித்திரமா உங்களுக்கு ஒன்றும் வேண்டாங்க, இங்கே என்ன இருக்குது இந்த உலகத்தில், ஒன்றும் கிடையாது, எல்லாமே பரலோகத்தில் இருக்குன்னு சொல்லி அவங்களே தன்னைத்தானே தாழ்த்தி தன்னைத்தானே வெறுத்து ஆ ஒன்றும் இல்லை ஒன்றும் பூச்சி புழு இப்படிலாம் சொல்லி இந்த உலகத்தில் வாழாமே ஆ இப்படி கெட்டு போகிறவங்க நிறைய இருக்கிறாங்க. ஆ பொருளாதாரம் வேண்டாம், ஒன்றும் முக்கியம் இல்லை, இதெல்லாம் எதுக்கு ஆ ஆ எடுத்து சொல்லி ஆ மீட்பு மூலம் ப அதுக்கு ரட்சகர் அது இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லுங்கள், இதெல்லாம் நமக்கு எதுக்குன்னு. கிறிஸ்துக்குள்ளதாங்க செழிப்பு எல்லாமே இருக்குது. கிறிஸ்துவ நீங்கள் சொல்லும் பொழுது அங்கே செழிப்பு வந்துட்டுன்னு அர்த்தம். அவர் நமக்காக சிலுவையிலே பிச்சைக்காரனாக மரித்தாரு. ஆ அவன் இழந்த அனைத்து ஆசீர்வாதம் திரும்ப கொண்டு வரதுக்கு தான் அவர் மரித்தார். ஏன்னா ஆதாம் எப்படி அவனுக்கு எல்லாம் புது அழகாக கொடுத்துற, புதிய வானம் புதிய பூமி எல்லாம் கொடுத்து அழகான தோட்டத்தை கொடுத்து கனி கனிகள் சாப்பிட்றதுக்கு எல்லாம் பல நதிகளே ஓடிச்சு. ஒரு ஆளுக்கு இப்போ நாலு அஞ்சு நதிகள்லாம் ஓடிச்சு அங்கே உள்ளுக்குள்ள.
ஆ இவ்வளோ கொடுத்து எதுக்கு? அவனை பிச்சைக்காரனா ஆக்கிறதுக்கா? இல்லை, அவன் விழுந்த அந்த பாவத்திலிருந்து இன்னும் கிறிஸ்து வந்து உள்ளே வந்துட்டார். உள்ளே வந்து அவர் ரத்தத்தை சிந்தி நமக்கு மீட்டு கொடுத்துட்டார். இப்போ கிறிஸ்துவத்தை நீங்கள் பேசும் பொழுதே கிறிஸ்துவை நீங்கள் ஏற்றுக்கொண்டாலே நீங்கள் செழிப்பாக வாழணும்னு அர்த்தம். நீங்கள் பிச்சைக்காரன் ஆக வேண்டிய அவசியமே இல்லை. அவரை நீங்கள் இப்போ அப்படி நீங்கள் பிச்சைக்காரனாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் புரியலன்னு அர்த்தம். கிறிஸ்துவத்தை உங்களுக்கு இன்னும் புரியல. அவர் எப்படிப்பட்டவர், அவர் ஏன் மீட்பின் கொடுத்தார், அவர் ஏன் ரத்தம் சிந்தினார், இப்படிப்பட்டது உங்கள் விஷயத்தில் இன்னும் புரியலன்னு அர்த்தம். கிறிஸ்துவை நீங்கள் ஏற்றுக்கொண்டாலே நீங்கள் செல்வ செழிப்போடு இருப்பீங்க, நீங்கள் கொடுக்குறவராக இருப்பீங்க. உங்களுக்கு கொடுக்குற தன்மை வந்துடும். ஏனென்றால் உங்களுக்கு எல்லாமே வர ஆரம்பிச்சிடும். கிறிஸ்து பற்றி நீங்கள் தெரியாதனால தான் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. ஏன் இந்த மாதிரி நம்முடைய கிறிஸ்து நமக்குள்ளே இருக்கிறார். அவர் அவர் போதிக்கிற ஒவ்வொன்றும் வார்த்தையும் அவர் ஒவ்வொரு இதுவும் பாருங்க, அவர் செழிப்புக்குள் செழிப்பு பற்றி தான். அந்த செழிப்பு ஆனால் அந்த காரியத்திலே தான் அவர் ரொம்ப முக்கியத்துவத்தை அவர் கொடுக்கிறார். நம்முடைய தரித்திரத்தை அவருடைய சிரசின் முட்செடி மூலமாக நம்முடைய தரித்திரத்தை அவர் நீக்கிவிட்டார். அவருடைய முட்செடி மூலம் அவர் ஏற்கனவே அந்த சிலுவையின் மூலமாக அந்த எல்லாத்தையுமே அந்த பாவம் செயல் எல்லாம் தரித்திரம் எல்லாம் அங்கே இருந்து அப்பொழுது பிதாவானவர் அவர் முகத்தை பார்க்கவில்லை. ஏன்னா சுரூபமாக இருக்கிறார் அந்த இடத்துல, அந்த இடத்துல மட்டும்தான். அதற்கப்புறம் பரலோகத்திலிருந்து பாதாளம் சென்று மீட் எடுத்து மீட்டெடுத்து மறுபடியும் அவர் தேவகுமாரன் என் இதோ நான் உன்னை உம்மை ஜெமி ஜெனிப்பித்தேன் என்று சொல்லி அவர் பிதாவானவர் அவரை அவர் கூட எடுத்துக்கொள்ளி வலது பரிசத்தில் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறார் பாருங்க. ஆ நம்ம நினைச்ச அந்த பாவத்தின் மூலம் என்ன தலைவலி அவ்வளோதான், என்ன இதோட நம்ம வாழ்க்கை. ஆனால் கிறிஸ்து பாருங்க, அது மூலமாக நம்முடைய வாழ்க்கையை அவர் நற்செய்தி மூலமாக அவர் கொடுத்த அந்த அந்த மரணத்தின் மூலமாக நமக்கு ஒரு நற்செய்தி கிடைக்குது. இயேசு சொல்லிக்கிறார், தரித்திர சுவிசேஷம் சொல்வது சொல்லும்படியாகத்தான் கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார். தரித்திரம் மன மனிதனுடைய வாழ்க்கையிலே தரித்திரமான ஒரு வாழ்க்கை இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் அவருடைய சுவிசேஷத்தின் மெயினி சாராம்சம். ஆம், தரித்திர ஒரு நற்செய்தி கொண்டு வந்திருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். தீர்வு இருக்க சொல்லியிருக்கிறது தான் சுவிசேஷம். இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தில் செழிப்பு இருக்கிறது, அதுதான் முதலிடம். முதலிடம் என்பது தான். இப்போ நீங்கள் உங்களுக்கு செழிப்பு செ செல்வ செழிப்போடு நீங்கள் இருந்தால் தான் மற்றவங்களுக்கு உதவ முடியும், சுவிசேஷம் சொல்ல முடியும். யார் நீங்கள் உங்களுக்கு சொல்லனாட்டும் மற்றவங்களை சுவிசேஷத்துக்கு நீங்கள் பணத்தை அனுப்ப முடியும். ஆ ஏதாட்டும் செய்யணும்னா நீங்கள் செழிப்பாக இருக்கணும். பல சபைகளை நடத்தணும்னா நீங்கள் பிச்சைக்காரனாக இருந்தால் நடத்த முடியுமா? முடியாது. நீங்கள் செல்வ செழிப்பாக இருக்கணும், நீங்கள் கொடுக்குறவனா இருக்கணும், நீங்கள் அதிகமான செல்வங்களை உடையவராக இருக்கணும். உங்களை பார்த்து ஆகா இந்த ஆண் இந்த கர்த்தரை இவன் நேசிக்கிறான், இவன் எப்படிப்பட்ட ஆண்டவரை நேசிக்கிறான் பாருங்க, ஒரு குறையில்லை, வண்டி வாகனங்கள் எல்லாம் இருக்கு, ஒவ்வொரு நாளும் புது புதிதான துணிகள், ஒவ்வொரு நாளும் எது வேண்டுமானாலும் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். எப்படிப்பட்ட கர்த்தரை அவர்கள் நேசிக்கிறார் என்று அவர்கள் பார்க்க வேண்டும். அந்த அளவுக்கு உங்களை பார்த்து அவர்கள் அந்த தேவனை நேசிக்கிறவர்களாக அவர் மாற வேண்டும். அந்த அளவுக்கு தான் உங்களை அவர் உண்டு பண்ணி வச்சிருக்கிறார். ஆ அவர் கல்வாரி சிலுவையின் மூலமாக பல்வேறு காரியத்தில் ஒரு நிவாரணம் ஏற்படுத்தினார். அதிலிருந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நிவாரணம் தரித்திரத்திலிருந்து நீங்கள் நீங்கிறணும்னு சொல்லி ரட்சிப்பு.
ஆ, இந்த மாதிரி இதெல்லாம் ரொம்ப முக்கியமாக நீங்கள் பார்க்கணும். ரட்சிப்பின் மூலமாக நமக்கு கிடைக்கப்பட்டது இந்த போதனை. அஹ், என்ன இந்த போதனை நம்ம அதிகமாக கேட்கும் பொழுது, கர்த்தருடைய செழிப்பின் மூலமாக நம்ம அதிகமாக கேட்கும் வாழ்க்கை திறன் மாறும். சில பேர் தரித்திரத்தை ரொம்ப மேன்மைப்படுத்துகிறாங்க. ஆஹா, இது ரொம்ப பெருசு, நான் ஒன்றுமே இல்லை, எனக்கு துணிமணிலாம் இல்லை, ஒரே துணி ஒன்று அப்படின்னு. அப்படிலாம் இருக்கவே கூடாது. ஏனென்றால் செ- நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன், கிறிஸ்துக்குள்ளே தான் அந்த செழிப்பை வைத்திருக்கிறார் அவர். எல்லாமே இப்போ கிறிஸ்துக்குள்ளே தான் இருக்குது. பரலோகத்தின் ஆசீர்வாதத்தை கொண்டு ப- கொண்டு வந்து இப்பொழுது கிறிஸ்துக்குள்ளே அவர் வைத்திருக்கிறார். ஆ சாப்ப சில பேர்கள் பாருங்க, சாப்பாடே சில பேர்கள் பேசுவாங்க, சாப்பாடே ருசியாக சாப்பிடக்கூடாது, இப்படி இருக்கக்கூடாது, அப்படி இருக்கக்கூடாது. எத்தனையோ பேர் அப்படி இப்படி பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆ பாருங்க, சில பேர் சொல்லுவாங்க, பல்லு விளக்குனா கொஞ்சம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பல் விளக்கு நடந்துட்டு பல் விளக்குனா பணம் வரும். எதையோ ஒன்று சொல்லி அவங்க வாழ்க்கையை மற்றவங்க நாசப்படுத்துறதுலேயே இருக்காங்க. இப்படிலாம் பேசுகிறாங்க சில பேர், அந்த மாதிரி இருக்காங்க. ஆ சாப்பிடாத ருசித்து சாப்பிடக்கூடாது. எதுக்கு ஆண்டவர் கொடுத்துருக்காரு அந்த அழகான நாக்கை? ஆ பாருங்க, இந்த பிள்ளைகள்லாம் நீங்களாம் ஸ்கூல் பிள்ளைகளை த வெளியே கூட்டி போனால் அந்த பிள்ளைகளுக்கு எவ்வளோ அழகாக ஐஸ்கிரீம் வாங்கி கொடுங்க, அது எவ்வளோ சந்தமாக சா சாப்பிடுது. பர்கர் அது இதுன்னு இப்போ எத்தனையோ ஐட்டங்கள் வந்துருக்கு. நீங்கள் கொடுக்கும்போது ஆஹா, என்ன அழகான டெலிசியஸாக இருக்குது, எவ்வளோ அற்புதமாக இருக்குது, எவ்வளோ அழகாக சாப்பிட்றாங்க. அதை பார்த்து நம்ம சந்தோஷம் அட அடையலையா? அது அழகாக நாக்க கொடுக்குற. வெறும் அப்ப வெறும் சும்மா அதில் இந்த டக்கு டக்குன்னு தொண்டைக்குள்ளே அப்படியே போட்டால் அது நல்லாவா இருக்கும்? ஏதோ அற்புதமாக படைத்திருக்கார். பல நரம்புகளை கொடுத்து சுவைக்குது, வாங்குறது. சில பேர்கள்லாம் சமைக்கும்போது அஹ், அப்படி பார்த்துருவாங்க, இதில் என்ன போடுது, என்ன மஞ்சள் போட்டிருக்கா, என்ன போட்டிருக்கா, எல்லாம் அழகாக கண்டுபிடிப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்களுடைய ஒரு தாளந்தை தேவன் கொடுத்துருக்காரு பாருங்க. கண்களை பாருங்க, அழகான இயற்கை இந்த உலகத்திலே அற்புத அற்புதமான மரம் செடிகளை படைத்து விதவிதமான ஃபுல்க புல்களை படைச்சிருக்காரு பாருங்க. ஃப்ளவர்ஸ், அதாவது எவ்வளோ அழகான பூ இருக்கு பாருங்க. அதை பார்க்கறதுக்கு எவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க. ஆ இன்னைக்கெல்லாம் டிவிலாம் வந்திருக்கு, ஃபோர் கே டிவிங்க, டுவெல் கே டிவிங்க, எவ்வளோ அற்புத அற்புதமாக டிவி வந்திருக்கு பாருங்க. சில இடத்துலலாம் ஃபோர் கே டிவி, டுவெல் கே டிவிலாம் கேமரால அழகாக எடுத்து காமிக்கிறான். சில நாடுகளுடையது மற்ற நாடுகளுடையதை பார்க்குறான், ஹெச்டிலலாம் காமிக்கிறான். எவ்வளோ தெளிவாக இருக்குது தெரியுமா? ஆனால் பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகான கண்களை கொடுத்திருக்கிறார் தேவன். இதற்கெல்லாம் தேவன் எவ் அதற்கு நாம் எவ்வளோ நன்றி சொல்ல வேண்டும். அந்த மனிதனெல்லாம் அனுபவிக்க வேண்டும் என்று தான் அவர் எல்லாத்தையும் கொடுத்திருக்கிறார். ஆ கண்ணு கொடுத்துருக்காரு, காது கொடு காதை பாருங்க, எவ்வளோ அழகாக அற்புதமான பாடலை கேட்கறதுக்கு மியூசிக். சில மியூசிக்கெல்லாம் கேட்டிங்கன்னா சில பேரெல்லாம் கரெக்டாக துல்லியமாக பார்ப்பாங்க, இது என்ன மியூசிக்கில் போட்டிருக்கு, இது என்னன்னு அழகாக அழகாக கேட்குறாங்க. வெறும் சும்மா டம்மு டம்முன்னு சத்தத்துலாம் இல்லை, அழகாக ரசிக்கிறாங்க. அந்த அந்த விலை கொடுத்து ஒரு பாட்டை வாங்கி, ஆ சிலர்லாம் பாருங்கள், இந்த ஐஃபோன் எட்டு ஐடியூன்லலாம் பணம் கொடுத்து கட்டி பாட்டை கேட்குறாங்கங்க. அதில் எவ்வளோ அழகாக இருக்குது அந்த பாடல்லாம். ஒன்று கேட்டும்போது துல்லியமாக அழகாக இருக்குது. ஒரு பாடலை கேட்கும்போது அவங்களுடைய அழகாக இருக்கும். சில இடத்துல சில இது நல்லா இருக்காது, அதுக்கெல்லாம் பணம் கட்டி கேட்கும்போது அழகாக இருக்குது, நல்லா அழகாக கேட்குறாங்க. இந்த மாதிரி கண், காது, அண்ணா வாயினுடைய ருசி, இதெல்லாம் தேவன் அற்புதமாய் படைத்திருக்கிறார். ம் ஆனா பாருங்க, நம்முடைய மக்கள்லாம் என்ன பண்றாங்க, பல வருஷங்களுக்கு முன்பாக இந்த மாதிரி அனுபவிக்கக்கூடாது, இதை செய்யக்கூடாது, நமக்கு ஒண்ணும் வேண்டாம், ஒரே துணி ஒயிட் துணியை போட்டுக்கிட்டு அப்படியே வாங்குறது ஒண்ணுமே வேண்டாம், ஆ அந்த சன்னியாசியே போயிருது, ஆ குடும்பத்தெல்லாம் விட்டு நமக்கு இது எதுக்கு அப்படின்னு சொல்லி பூலோகத்துல ஒண்ணுமே வேண்டாம், வேற எங்கேயோ இருக்குன்னு நினைக்கிறாங்க. அங்க இருக்குன்னு அவங்க கண்டே பிடிக்கல, சும்மா ஏதோ சொல்லுதாங்க அங்க இருக்கு இங்க இருக்குன்னு சொல்லி. ம் சட்டை போடக்கூடாது, நல்லா மெத்தையில படுக்கக்கூடாது, நல்லா சாப்பிடக்கூடாது, இப்படிலாம் நிறைய இருக்கிறாங்க பாருங்க. இந்த மாதிரி ஆட்கள்லாம் நீங்க பேசுனீங்கன்னா அதெல்லாம் நீங்க கேட்காதங்க. ஏனென்றால் தேவனுடைய அவருடைய மிகப்பெரிய நோக்கமே தரித்திரர் இருக்கக்கூடாது. என்னை நேசிக்கிறவர், ஏன்னா அண்ட சராசரியை படைத்தவர். ஏன் அவங்கள பிச்சைக்காரனாக இருக்கிறதுக்கு அவருக்கு என்ன விருப்பமா? கிடையாதுங்க. அவர்கிட்ட ஐஸ்வர்யங்கள் எல்லாம் நிறைந்திருக்கு. நீங்க கேட்கும் பொழுது கொடுக்குற ஐஸ்வர்யம் தருகிறவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆ ஏன் நீங்க கவலைப்படுறீங்க? ஒரு நாள் கவலைப்படாங்க. அவர்கிட்ட கேட்டு பெற்றுக்கொள்வதுதான் நம்முடைய வேலையே. ஏனென்றால் மீட்பு மூலமாக எல்லாம் நமக்கு உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். நீங்க கேட்கறது தான் வேலை. ஆமா, சாலமோன்லாம் ஜெபம் பண்றான், ரொம்ப சிம்பிளா ஜெபம் பண்றான். எப்படி? எங்க அப்பாவுக்கு நீங்க என்னென்ன சொன்னீங்களோ அந்த ஆசீர்வாதம்லாம் எனக்கு வந்துடணும், பஸ் முடிஞ்சு. கராலா கேட்கலாம். நீங்க என்னெல்லாம் கொடுக்குறீங்களோ எல்லாம் கொடுத்தா அதை செய்வேன் இதை செய்வேன் இதெல்லாம் செ-, செ-, சொன்னீங்களோ அனைத்து ஆசீர்வாதம் எனக்கு வந்துடணும். இப்படி இப்படி பேசுறான் ஆண்டவரோட, இப்படி நேரா கராலா கேட்க. அந்த மாதிரி தேவனோடு நீங்க இப்பொழுது ஐக்கியமாகி நே-, நேர நேர் முகமுகமாக பேசக்கூடிய பாக்கியம் கொடுத்துட்டார். அங்கே நீங்க என்ன வேணுமோ கேளுங்க. கர்த்தருக்குள்ள இருக்க இருந்து கொண்டே இருங்க. அவரோடு எப்பொழுதும் அன்போடு எப்பொழுதும் அவருடைய வார்த்தையில தியானமா இருக்கும்போது இந்த மாதிரி காரியங்கள் நடக்கும். ஆ இந்த மாதிரி அனுபவிக்க கூடாதுங்கிற மாதிரி பேசுகிறவங்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் தூரமாகவே இருங்க. சில பேர் வாழ்க்கை தரம் தர தரங்கட்டது இருக்கு, தரங்கட்டதாக இருக்கிற அவருடைய வாழ்க்கை ஒன்றுமில்லை என்று சொல்கிறார்கள். ஆ ஒன்றுமே கிடையாது, இதில் ஒன்றும் இல்லை, இதில் ஒன்றும் இல்லை, அப்படிப்பட்டதெல்லாம் ரொம்ப நீங்கள் அவாய்ட் பண்ணுங்க. பூமி அனைத்தும் ரசிக்க கொடுத்திருக்கிறார். நியாயமான முறையில் இன்பத்தை அனுபவிக்கிறதான் கணவன் மனைவி கொடுக்கிறது. நியாயமான முறையில் இன்பத்தை அனுபவிக்கதான் கர்த்தரே கொடுக்கிறார். அவன் தனிமையாக இருக்கிறது நல்லது என்று பெண்ணை படைச்சிருக்கிறார். அவன் ஒரு இன்பத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று. எப்படி தேவன் பாருங்க, அவனை உடைச்சாச்சு, என்ன எதுக்கு, அவன் எல்லாம் தோட்டம் கிட்டம் பாரு சாப்பிட்டு இருக்க வேண்டியதானே. ஆனாலும் மனுஷனுக்கு ஒரு ஆசை அவனுக்கு கொடுக்கணும். தேவன் எவ்வளவு விரும்பி இருக்கார் பாருங்க. நீங்க யோசித்து பாருங்க, தேவன் மனிதனுக்கு ஒரு இன்பத்தை கொடுக்க வேண்டும் என்று ஒரு பெண்ணை படைத்து கொடுக்கிறார் பாருங்க. இவன் ஒரு நியாயமான முறையில் ஒரு இன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லி எவ்வளவு நேசித்தா ஒரு மனிதனுக்கு இப்படி உண்டு பண்ணுவார். நீங்க சொல்ல பாருங்க. அவன் கேட்டானா? அவனுக்கு அள்ளி கொடுக்குறாரு. என்ன வேணுமோ உனக்கு இதை தரேன் அதை தரேன். அவர் அவர் யோசித்து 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 உங்களுக்கு என்னெல்லாம் கொடுக்கலாம், என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் உங்களை நேசிக்கிறாருங்க. நேசிக்கிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்க நீங்க முதல்ல அதை பற்றி கொள்ளுங்க. வெளியே போகும்போது நேசிக்கிறவர் என்னோடு கூட இருக்கிறார். ஒரு பெண்ணு பாருங்க, திரும திருமணத்துக்கு முன்பு ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்பும்போது என்னை நேசிக்கிறவர் இருக்கிறார், நான் போன் அடிக்கிறேன், அந்த மாதிரி ஒரு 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 உறவு பாருங்க. அதே மாதிரி தான் தேவன் உங்களை நேசிக்கிறார்.
ஆ உங்களை நேசிக்கிறார். நேசிக்கும் பொழுது உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஆகா, என் நேசிக்கிறவர் ஒருவர் இருக்கிறார், அவர் எனக்கு என்ன வேணும் என்று சரியான நேரத்தில் எல்லாம் செய்து கொடுக்கிறவர் என் கர்த்தர் எனக்குள்ள இருக்கிறார். நீங்க சொல்லி பாருங்க. அந்த வார்த்தை உச்சரிக்கும் பொழுது அவர் அவர் மகிழ்கிறாருங்க, சந்தோஷப்படுகிறார். உங்கள் நாவிலிருந்து அந்த வார்த்தைகளை எதிர்பார்க்கிறார். நீங்க உம்முன்னு இருந்தேன்னா ஒன்றும் நடக்க போறதில்ல. எந்த சூழ்நிலை வந்தாலும் தேவனுடைய வார்த்தை சொல்லுங்க. ஏதாட்டும் ஒரு பிரச்சனை, ஏதாட்டும் ஒன்று கொஞ்சம் கஷ்டமா இருந்து என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்லி எனக்குள்ளே இருக்கிறார். இப்படி சொல்லும் பொழுதுதான் வெற்றிகரமான ஒரு வாழ்க்கை வாழ முடியும். ஆ? இந்த மாதிரி பூமி அனைத்தையும் அவர் ரசித்து கொடுத்து நியமான முறையில் இன்பத்தை அனுபவிக்க வேண்டிதான் இந்த ஒரு திருமணத்தை உண்டு பாருங்க. ம் அந்த மாதிரி இதெல்லாம் இதுதான் பொருளாதார செழிப்பு குறித்து நாம் பேச வேண்டிய மிக முக்கியமான ஒரு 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 தொடர்பாக இருக்குது. இதை நீங்கள் கேளு கேளுங்க, அமைதியாக உட்கார்ந்து கேளுங்க. பைபிள் எடுத்து நல்லா விரித்து வைத்துக்கொண்டு தேவனுடைய வார்த்தையை நிதானமாக கேட்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலே செழிப்பு, பொருளாதார செழிப்பு உங்கள் வீட்டிலே நிறைந்து வழியும். தொடர்ந்து நான் இந்த வீடியோ முடிஞ்ச பிறகு அடுத்தல ரெண்டு மூணு நாள் கழித்து வீடியோ போடுவேன். அதிலிருந்து நீங்கள் தொடர்ந்து கேளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எட்டு மணி ஒம்பது மணிக்குள்ளே அந்த உங்களுக்கு திரும்ப அந்த வீடியோ வரும். நீங்கள் கேளுக்கும் பொழுது தேவன் இந்த செழிப்பை குறித்து என்ன சொல்லியிருக்கிறார், நான் செழிப்பாக வாழ வேண்டும் என்றால் நான் எதை கற்றுக்கொள்ள வேண்டும், அதுதான் ரொம்ப முக்கியம். எல்லாருக்குமே இந்த உலகத்தில் பாருங்கள், செழிப்பாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், பணக்காரன் ஆகணும், ஆ பொருளாதாரத்தில் செழிப்பாக இருக்கணும், எல்லாமே இருக்குது, ஆசை இருக்குது. ஆனால் அதற்கான முயற்சி என்ன இருக்குது? அதை நான் எப்படி பெற்றுக்கொள்ள வேண்டும்? என் வாயிலுள்ள அறிக்கை எப்படி இருக்கிறது? ஒன்றுமே கிடையாது. ஆசை இருந்து ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. வெறும் ஆசை தான் இருக்குது. அது ஒரு ஒரு பாயிண்ட் ஒன்று ஒரு ஒன்றில் இருக்குது ஒரு பாயிண்ட். அடுத்த ஸ்டெப்புக்கு நீங்கள் போகணும். அதை அடைவதற்கான இன்னொரு ஸ்டெப்பு கர்த்தர் கொடுத்துருக்கிறார். அது நம் நம் நாவில் இருந்து அந்த அறிக்கை, அதை நாம் எப்படி தேவனுடைய வார்த்தையிலிருந்து அதை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அதை கற்றுக்கொள்ள வேண்டும். அது ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்கள் இந்த போதனையை நன்றாக கேட்கணும். கர்த்தர் உங்களுக்கு நன்றாக ஒரு ஞானத்தை கொடுத்திருக்கிறார், அறிவை கொடுத்திருக்கிறார், ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார், அருமையான அற்புதமான காது கொடுத்திருக்கிறார், அறிவு, ஞானம், விவேகம் அனைத்தும் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் இதை கேளுங்க, கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். ஆ பைபிளை எடுத்து ஒவ்வொரு நாளும் தியானிங்கள். நன்மை தீமை என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்க. இது கரெக்டாக சரியான்னு, சரியில்லைன்னா விட்டுருங்க, சரியா இருங்கன்னா அதை பெற்றுக்கொள்ளுங்கள். தேவனுடைய வார்த்தை எடுத்து பெற்றுக்கொள்ளுங்கள். இது சத்தியம்தானா, இது உண்மைதானா, இது தேவனுடைய வார்த்தையிலிருந்து கண்டிப்பாக அந்த செழிப்பு நமக்கு கிடைக்குமா? நீங்கள் சோதித்து பாருங்கள். அந்த வார்த்தையை எடுத்து சொல்லி பாருங்கள். அப்படி நடக்கலைன்னா நீங்கள் விட்டுருங்க. கர்த்தருடைய நாமத்தில் அந்த வார்த்தை நடக்கலைன்னா விட்டுருங்க. இதில் என்ன இருக்குது? ஆ நீங்கள் க உண்மையாக இருந்தால் இதை எடுத்துக்கொண்டு அதை பா அதை நீங்கள் படிங்க. அது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில தரித்திரம் நீங்கி நல்லதே நடக்கும். ஆகையால் தொடர்ந்து இந்த அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். இது இந்த இது வந்து கர்த்தர் நல்லவர். அந்த கர்த்தர் மூலமாக நமக்கு கொடுத்த அனைத்து ஆசீர்வாதங்களும் பொருளாதார செழிப்புக்காகவே கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால் ஒரு நாளும் குறைபடாதுங்க. எப்பொழுதும் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.